Inside cine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைப்படம் bomb. இந்த bomb அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லப்போனால் அந்த கேஸ், அதாவது நம்ம வந்து உடம்புல இருக்க கேஸ் வெளியேற்றுள்ள புழுக்கு அப்படிங்கிற அதுதான் bomb. இந்த bomb இந்த படத்துக்கு வந்து மெயினாக வந்து காளி வெங்கடத்தை வந்து மெயின் கேரக்டராக நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து உண்மையிலேயே நம்பட்ட படம் ஒரே ஊரில் வச்சு நல்லா அருமையாக எடுத்திருக்காங்க இந்த படம். இந்த படத்தில் வந்து உண்மையிலேயே எப்படி ஒரு கிராமத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிற கதையை கொண்டு வந்து நீட்டாக காளி வெங்கட் மெயின் கேரக்டர் காளிதாஸ்ன்னு சொல்லி வச்சுருக்காரு. அவர் வந்து செகண்ட், அவர் தான் வந்து ஹீரோ. இவருக்கு ஜோடியாக வந்து சிவா ஆத்மிகான்னு சொல்லி நம்ம அந்த நம்ம தெலுங்கு டைரக்டருக்காருடைய மக தான் வந்து ஹீரோ நடிச்சிருக்காப்புல. இந்த படம் வந்து ஒரு ஊரில் ஒட்டுக்கா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒட்டுக்கா வாழ்ந்துருக்கிற பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வந்து ஒரு கோயில், அந்த கோயில் மலையில் பார்த்திங்கன்னா வருட வருடம் வந்து ஜோதி தெரியும். அப்போ அதை வச்சு கோயில் கும்பாபிஷேகம், கோயில் கொண்டாட்டம் பண்ணி நல்லா அப்படி இருப்பாங்க. ஊரில் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு போயிட்டு இருக்கையில் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஏதோ ஒரு பிரச்சனையால் வந்து ஒரு விண்கல்கள் வந்து ஒன்று உழுவு, அதில் வந்து உழுந்து ரெண்டாக உடஞ்சிடும். அதே அந்த ரெண்டாக உடஞ்சதை எனக்கு உனக்குன்னு பிடிச்சி ரெண்டு சாமியை ஒரு ரெண்டு ஊரில் ரெண்டு சாமியை வச்சு இவங்க வந்து கும்பிட்டுட்டு இருக்கையில வந்து இவங்களுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் வரும். அதாவது ஊர் ரெண்டாயிரம், நீ கீழ் ஜாதி நான் மேல் ஜாதி அப்படிங்கிற ரெண்டு ஊர் ஒன்றாயிரும். அதை வந்து ஒன்றாக்கணும் அப்படிங்கிறத காளி வெங்கட்னுடைய வந்து ஒரு எண்ணம். அதை வச்சு அவர் குடிச்சிட்டு நிறையா இது பண்ணிகிட்டு இருப்பார். இந்த காளிதாஸ் வந்து அந்த அந்த ஊரில் ஒரு மாட்டுனுடைய லாடு அடிக்கிறதா இருப்பாங்க. அவரும் இவர் வந்து கீழ் ஜாதி, மற்ற வந்து மேல் ஜாதி அப்படிங்கிற போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் இவர் வந்து இறந்துடுவார். காளி வெங்கட் இறந்துடுவாப்புல. இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் உயிர் குடிச்சிட்டு அடுத்த நாள் காலையில இறந்து கிடப்பாப்புல. இன்னும் உயிர் இருக்குது, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். அந்த ஒரு ஹீரோ சொல்லி பார்த்தீங்கன்னா சில பேர் இறந்துட்டாங்க. அந்த ஊரில் பார்க்குற ஒரு அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து ஒரு புருக்குடுவார். புருக்குடுன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு ஆடு இன்னும் வேறு உயிர் இருக்குங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கொண்டு வெளியில் விட மாட்டாங்க. அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் தூக்கலாம் அடிச்சு தூக்கியில் பார்த்தீங்கன்னா இல்லை, அவரை தூக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இவர் ஒரு கடைசியில் ஒரு சாமி அப்படிங்கிற சுச்சுவேஷன் கொண்டு வந்துடுவாங்க. அதை வச்சு தான் வந்து அந்த சாமியாக இருக்கிறத வச்சு தான் வந்து ஊரை ஒன்று சேர்த்துறதுக்காக இந்த ஹீரோ வந்து முடிவு பண்ணுவாப்புல. அதனுடைய கதைகள் தான் வந்து நிறையா விஷயங்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து இந்த அரசியல்வாதி வந்து நாசர் வந்து நடிச்சிருப்பாப்புல அரசியல்வாதி. அந்த அரசியல்வாதி வந்து இந்த ஊர் ஒன்று சேர்ந்தது அப்படின்னா நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னா ஊரை வந்து ஒன்று சேர்றதுக்கு உண்டான நிறையா வேலைகள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் மீறி இந்த சாமி, இந்த காளி வெங்கட் சாமி அப்படின்னு சொல்லி ஒரு இதை வச்சு அந்த ஊரை ஒன்றாக்கிறத இந்த bomb திரைப்படம். இந்த bomb திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரே ஊரில் சிம்பிளாக வச்சு அழகாக ஈஸியாக முடிச்சுட்டாங்க. உண்மையிலே நல்லா இருக்குது படம், உண்மையிலே நல்லா இருக்குது. இது இது நிறையா இந்த ஜாதி விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது ஒன்று தான் ஒரு இதாக இருக்குது. ஆனால் உண்மையிலே படம் வந்து bomb திரைப்படம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் திரையரங்கில் வாருங்க. நன்றி, வணக்கம்.